யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Neuilly-sur-Marne வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரலிங்கம் கந்தவனம் அவர்கள் 9-5-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தவனம் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஸ்ரீபதி கமலேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஸ்ரீரஞ்சனி அவர்களின் அன்பு கணவரும், பிரியதர்ஷினி, துஷ்யந்தினி, வாகிசன், யாகுலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிருபாகரன், கஜேந்திரன், ஹேலி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பரமலிங்கம், ராசம்மா மற்றும் சற்குணம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பந்துபாலன், அரசரட்டினம், கல்யாணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஸ்ரீரஞ்சன், ஸ்ரீகாந்தன், ஸ்ரீதரன், ரவி, மனோ, முரளி, ரதி, விஜி, பபா, சத்யா, லேகா, தேவி, ஞானம், பாபினி, டெல், பிரியா, ராஜா, கணேசமூர்த்தி, நவநீதன், சுனில் ஆகியோரின் அன்பு சகலனும், பிருந்தா, ஹாரிஸ், ஹரணி, டிலான், ஹிலியான், பிரைரான், நிலான் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், அஸ்வின், செலின், நகுலின், மிலா, ஹேசி ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 11-5-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும், பின்னர் 14-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும் ரீபிலியன் ஃபியூனரல் அண்ட் மார்பிள் பிரான்சில் பார்வைக்காக வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 15-5-2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி தொடக்கம் 2:30 மணி வரையும் ரீபிலியன் ஃபியூனரல் அண்ட் மார்பலில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 15-5-2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 3 மணியளவில் ரீபிலன் ஃபியூனரல் அண்ட் மார்பிள் பிரான்சில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் வாகிசன் 33667137704, மருமகன் கிருபாகரன் 33659187119, மகன் யாகுலன் 33605571014.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.